வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவ்வளவும் நம்ம தோட்டத்தில் பூத்த dahlia பூக்கள் தான். அதாவது நம்ம தோட்டத்தில் நீங்கள் பார்க்குற கடைசி பூக்கள் இது. இதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் ஒரு பூ கூட இருக்காது. ஏன்னா நம்ம வந்து வின்டரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த டைமில் தான் நான் நிறைய உங்ககிட்ட சொல்லணும். இது என்னன்னு பார்த்தி இந்த வீடியோ எதுக்காகனா நம்ம தோட்டத்தை குளிர்காலத்துக்கு தயார் செய்ய போகிறோம். பர்டிகுலராக இந்த dahlia பூக்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ விதமான பூக்கள் நம்ம தோட்டத்தில் இருந்துச்சு. ஆனால் போன வருஷத்தை கம்பேர் பண்ண இந்த வருஷம் எனக்கு பூக்களும் குறைவு. அதே மாதிரி லாஸ்ட் இயரில் உள்ள நிறைய பிளான்ஸையும் நான் இழந்துட்டேன். அதனால் இந்த வருஷம் நம்ம நல்லா ப்ரீ பிளான் பண்ணுறோம், நிறைய பிளான்ஸை சேவ் பண்ணுறோம். ரோஸுக்கெல்லாம் ஒரு பெரிய வின்டர் ப்ரிப்பரேஷன் தேவைப்படாது, எல்லாமே வின்டர் ஹார்டி தான். என்ன இந்த ரோஜா பூவை நல்லா ப்ரூன் பண்ணி விட்டணும் இப்போவே. அப்படி ப்ரூன் பண்ணிட்டோம்னா நம்ம எந்த கவலையுமே பட வேண்டாம். நம்ம பர்டிகுலராக அந்த dahlia பூ, அந்த dahlia பூ பார்த்திங்கன்னா இப்போ மழை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா கிழங்கெல்லாம் சீக்கிரம் அழுவிடுது. அப்படி அப்படி அழுகி போகலைன்னா என்ன ஆகிடுதுன்னா நிறைய ஸ்லக்கோட அட்டாக் ஜாஸ்தியாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ இந்த பர்பிள் ஃப்ளவருக்கு பக்கத்துலேயே மொத்தம் மூணு டின்னர் பிளேட் dahlia காணாமல் போயிடுச்சு. இப்போ இந்த இடத்த நான் கிராஸ் பண்ணும்போது பூ இல்லை பார்த்தீங்களா? இதே போன வருஷத்தை பாருங்கள், எவ்வளோ நிறைய பூ இருக்குது பாருங்கள். இது ஒரு அழகான பிங்க் கலர். அகெயின் இதை வந்து டின்னர் பிளேட் dahlia ன்னு சொல்லுவாங்க. நான் போன வருஷம் நான் HARVEST பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாருங்களேன். HARVEST பண்ண வீடியோவில் அந்த பிங்க் கலர் ஒன்று இருக்கும், அதுக்கு கீழேயே எல்லோ கலர் வித் ரெட் கலர்னு டபுள் கலரில் இருக்கும். அது அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பிங்க்குக்கு கீழேயே அந்த அந்த பிளான்ட்டும் காணாமல் போயிடுச்சு, இந்த பிளான்ட்டும் காணாமல் போயிடுச்சு. காணாமல் போயிடுச்சுன்னா பிளான்ட்டு சாரி கிழங்கு உள்ளே இருக்குது, அது வளர விடாமல் ஸ்லக் கண்டினியூஸாக கடிச்சு கடிச்சு வீணடிச்சிருச்சு. அப்போது நம்ம வந்து இந்த இந்த dahlia பிளான்ட்டை காப்பாற்றுறதுக்கு இங்கே உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கை எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணுவாங்க. நான் கிட்டத்தட்ட இந்த dahlia பிளான்ட்ஸு, என் தோட்டத்தில் உள்ள dahlia பிளான்ட்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலவே நான் க்ரோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் கூட நான் எடுத்து வெளில வைக்கலை. பட் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் வருஷம் பாட்டில் வச்சு பாட்டில் வச்சு வளர்த்தேங்க. அந்த டைமில் நிறைய பூ, எங்கே பார்த்தாலும் பூவாக தெரியும். ஆனால் அந்த பாட்டை நான் வந்து வெளில வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த கிழங்குகள் ஒன்றுமே வரலை. ஒன்றே ஒன்று வந்துச்சு. அதுவும் இந்த வருஷம், போன வருஷம் ஒன்று வந்துச்சு. அந்த போன வருஷம் உள்ளதை சேவ் பண்ணி இந்த வருஷம் வச்சேன், ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த வருஷம் இதுக்கும் ஒரு பிளான் பண்ண போகிறோம். எல்லா எல்லாத்தையும் எடுத்து பாதுகாப்பாக ஒரு இடத்துல வைக்க போகிறோம். அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. செப்டம்பர் தானே, கொஞ்சம் வாமாவும் இருக்குது. மழை ஸ்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் கூட கொஞ்சம் வாமாக இருக்கிறதுனால நான் விட்டு வைக்கலான்னு இருக்கேன். இங்கே பார்த்தீங்களாங்க, போன வருஷம் உள்ள பூ இப்போ இந்த பூவை காணாமல் போயிடுச்சு. எனக்கு எனக்கு என்னென்னா வர வருஷம் அந்த பர்பிளையாவது காப்பாற்றிடணும். எனக்கு அந்த பர்பிள் அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் இப்போது நம்ம வின்டருக்கு உள்ளே தான் கொண்டுட்டு போய் வைக்க போகிறேன் நான். இப்போ எப்படியெல்லாம் பிளான்ஸை காப்பாற்றணும் அப்படிங்கிறது ஒரு ஒரே யோசனையாக இருக்குது. இந்த மஞ்சள் கலரும் கூட நிறைய ஸ்லக் அட்டாக் பண்ணியிருந்தா கூட நான் ஸ்லக் ஸ்லக் பேலட் போட்டிருந்தேன். அதில் ஒன்று ரெண்டு நல்லாவே திரும்ப வந்துடுச்சு. இந்த டபுள் கலர் dahlia இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு கீழே ஒரு டார்க் ரெட் கலர் வச்சுருந்தேன், அதுவும் காணாமல் போயிடுச்சு. எனக்கு என்னென்னா இந்த பூவெல்லாம் இவ்வளோ பூத்துருக்கா, மனசே வர மாட்டேங்குது. இதை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு உடனே இப்போவே பிடுங்கிடணும். ஆக்சுவலாக அப்படி பண்ணலாம், எனக்கு மனசே வர மாட்டேங்குது. அட்லீஸ்ட் நான் ஒரு டூ வீக்ஸுக்கு கொஞ்சம் வார்ம் வெதர் இருந்துச்சுனாவே சம்ஹவ் இது நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. பூக்கள் இருக்குதோ இல்லையோ கம்ப்ளீட்டாக நம்ம டிக் அவுட் பண்ணி எடுத்தே ஆக வேண்டும். நான் அந்த மாதிரி பண்ணதே கிடையாது. அதை நம்ம எடுத்து வச்சாலும் இப்போ பத்திரமா அதை குளிருக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடத்துல வைக்கணும். நிறைய வேலை இருக்குங்க. அப்பாடி சாமி, இப்போ தான் நான் நினச்சேன் கார்டனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினச்சாலும் இனிமே தான் கார்டனிங் இன்னும் பரபரப்பாக ஆக போகுது. ஏன்னா ப்ரிப்பரேஷன்லாம் இனிமே நம்ம பண்ணாதான் அடுத்த வருஷமும் நம்மளால் இந்த மாதிரி ஒரு அழகான தோட்டத்தை பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இந்த இந்த டாலியாலாம் அவ்வளோ நிறைய பூத்து இருந்துச்சு. இந்த மஞ்சள் பூ இவங்க காட்டு காட்டு மாதிரி அப்படியே படருவாங்க. இவங்கள பற்றி நான் கவலையே பட வேண்டாம். என்ன அடியோடு கட் பண்ணி விட்டுருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஒரே செடியில் ரெண்டு விதமான dahlia பூத்துருக்கு பாருங்கள். ஒன்று red colour with white and white. அதே மாதிரி பர்பிள் ஒன்று பூக்குது, அந்த பர்பிள் வித் ஒயிட்டும் பூக்குது. அது எப்படி இதில் ஹைப்ரிட் மாதிரி ஒரே கிழங்குல ரெண்டு வகையான பூக்கள் பூக்குது. எனக்கு நிறைய உழைப்பு தேவைப்படும் நம்ம கார்டனிங்க்கு, ப்ரிப்பரேஷன் தேவைப்படும். இதை நம்ம ஹாப்பியாக பண்ணும்போது இவ்வளோ கஷ்டம் நமக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி நிறைய பேர் என் கமெண்ட்டில் போட்டது என்னென்னா, இது வந்து dahlia கிடையாது டேலியான்னு சொல்லுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பூக்கள் எல்லாம் ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவில் தான் நான் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்துருக்கேன். அப்போ பார்க்கும்பொழுது இதோட பேர் எங்களுக்கு என்னன்னு தெரியாது. நாங்கள் என்ன சொல்லி பழகணும்னா டேரா பூன்னு சொல்லி பழகணும். அப்புறம் டேரி பூன்னு சொன்னோம். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது டேரா பூவும் கிடையாது, டேரி பூவும் கிடையாது, இது வந்து டாலியான்னு சொல்லிட்டு டாலியான்னு ஊர் வழக்கப்படி சொல்கிறது. இங்கே வந்து இங்கிலீஷில் டேலியா அப்படிம்பாங்க. ஸோ நம்ம ஊரில் அப்படியே டாலியான்னு சொல்லி சொல்லி நான் கம்ஃபர்டபுள் ஆனதுனால இதை வந்து நான் டாலியான்னு தான் சொல்லுவேனே தவிர டேலியான்னு கிடையாது.